ஒரு தெருவுல மாடு போடுறோம்னா நாம என்னென்ன எதிர்பார்ப்போம்? வண்டி தெருவா இருக்கணும், பரிசும் நல்லா இருக்கணும், தெருவும் நல்லா இருக்கணும். இந்த மூணுமே இருக்கிற தெரு தான் நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் அச்சமங்கலம் அடுத்த சாமுடிவட்டம் கிராமங்க. என்னைக்குன்னு கேக்குறீங்களா? 9/5/2025 வெள்ளிக்கிழமை அதுமா எழுதுன திருவிழா. இதுல முதல் 4 பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து 70 பரிசுகள். நுழைவு கட்டணம் 3500 ரூபாய். மொத்தம் வந்து 300 அட்டை கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்மா பேட்சுக்கு வந்து 50 காளைகள். சாமுடிவட்டம் தெருவை பத்தி சொல்லவா வேணும்? 10 அடி வார அடியில கலப்புறதுக்கு 30 அடி கேப்பும் இருக்கு. நல்ல கெட்டி தர மண் தெரு தான். 7 சில்லற தெரு வரும். எருதுவிடும் திருவிழா முடியும் தருவாயில இருக்குன்றதுனால நிறைய முன்னணி காளைகள் வந்து சாமுடிவட்டத்துல பங்கேற்க இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச காளைகள் என்னென்ன வருதுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து விழாக்களோட கேட்டு நெக்ஸ்ட் வீடியோல வந்து என்னென்ன முன்னணி காளைகள் வருதுன்ற லிஸ்ட்டும் வந்து முடிஞ்சா நான் போடுறேன். தெரு கரெக்டா எங்க இருக்குன்னா நம்ம திருப்பத்தூர் ஆசி நகர்ல இருந்து புதுப்பேட்டை போகும்போதே ரைட் சைட்லயே தெரு இருக்கு. தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். வா மச்சான் எருதுகட்டுக்கு போகலாம்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. சுவாரஸ்யமான எருதுகட்டு அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.